திருவண்ணாமலை அருகே போலி பணி ஆணை மூலம் பணிக்கு சேர்ந்த 4 பட்டதாரி ஆசிரியர்களை பணியிடை நீக்கம் செய்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஜெயக்குமார் உத்தரவிட்டுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி பகுதியைச் சேர்ந்த மகேஸ்வரி என்பவர் அங்குள்ள பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் போலி ஆவணம் அளித்து ஆசிரியர் பணியில் சேர முயன்றுள்ளார். அந்த ஆணையில் சந்தேகம் வந்ததை அடுத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஜெயக்குமாரிடம் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதுகுறித்து விசாரணை நடத்தியதில் போலியாக முதன்மை கல்வி அலுவலரின் கையெழுத்துடன் இந்த பணி ஆணை போலியாக தயாரிக்கப்பட்டது தெரியவந்தது. இதனையடுத்து மகேஸ்வரியின் மீது வந்தவாசி காவல் நிலையத்திலும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்திலும் முதன்மை கல்வி அலுவலர் சார்பில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் காவல்துறையினர் அவரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதேபோல் மேலும் மூவர் ஈடுபட்டுள்ளது கண்டறியப்பட்டதை அடுத்து 4 பேரையும் பணியிடை நீக்கம் செய்து முதன்மை கல்வி அலுவலர் உத்தரவிட்டுள்ளார்.
ஆசிரியர்கள் எவரேனும் இது மாதிரி பொய்யான போலியான சான்றிதழ்களை வைத்திருந்தால் அவர்கள் தாமாக முன்வந்து முதன்மை கல்வி அலுவலருக்கு தெரியப்படுத்தலாம். இனி வரும் காலகட்டத்திலும் எந்த ஒரு ஆசிரியர் நியமனம், ஆய்வக உதவியாளர் நியமனம் உள்ளிட்ட தேர்வுகள் முழுக்க முழுக்க வெளிப்படைத்தன்மையோடு நேர்மையான முறையில் அவர்களுடைய தகுதி, திறமை, அவர்களுடைய அனுபவம் ஆகியவற்றை மட்டுமே கருத்தில் கொண்டு தேர்வு செய்யப்படுவதால் யாரும் யாரையும் நம்பி பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம்.
இதனிடையே பணி நீக்கம் செய்யப்பட்டவர்களில் மேலும் 2 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கைதான அவர்களிடம் போலி பணியாணை மூலம் பணிக்கு சேர்ந்தது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.